வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது பகவானின் புகழ் பாடும் பாகவதம் தோன்றிய கதையைத்தான் பார்க்கப் போகின்றோம். கலியுக மக்களின் நலம் வேண்டி ஒருமுறை வியாசதேவர் பத்ரிகாசிரமத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் மனதை ஒருமுகப்படுத்தி பகவானிடம் பிரார்த்தித்தார். அப்போது அவரது நினைவில் கலியுகத்தில் மக்கள் மிகவும் பாவகரமான செயல்களில் ஈடுபட்டு பெரிதும் துன்பப்படுபவர் என்பது தெரிய வந்தது. எனவே வியாசர் வேதங்களை தொகுத்து மக்களுக்கு உதவ வேண்டும் என்று எண்ணினார். அதன்படி வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள யாகங்கள் தான் மக்களின் வாழ்வை தூய்மைப்படுத்துவதற்கு ஏற்ற வழி என்பதை கண்டுகொண்டு மக்கள் வேதங்களை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக 4 வகையாக பிரித்தார். பின்பு அதற்கான வேதாந்த சூத்திரங்களையும் எழுதினார். இருப்பினும் வியாசதேவரின் மனம் முழுவதும் திருப்தி அடையவில்லை. வேதங்களை தொகுத்தும் வேதாந்த சூத்திரங்களை எழுதியும் கூட மனம் நிறைவடையாமல் இருப்பதைக் கண்டு மிகவும் வருந்தினார். இந்த நிலையில் அவருக்கு உதவும் பொருட்டு அவரது ஆன்மீக குருவான மகரிஷி நாரதர் அவ்விடத்திற்கு வந்தார். நாரதரின் வரவை தன் பெரும் பாக்கியமாக எண்ணிய வியாசதேவர் தனது அதிருப்திக்குரிய மூல காரணத்தை பற்றி நாரதரிடம் வினவினார். ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் விரதங்களையும் மேற்கொண்டு நான் தெய்வீகத்தில் ஆழ்ந்திருந்த போதிலும் என்னிடமுள்ள குறை என்னவென்பதை தயவு செய்து சுட்டிக்காட்டி அருள வேண்டும் என்று பணிவுடன் வியாசதேவர் கேட்டுக்கொண்டார். அதற்கு ஸ்ரீ நாரதர், பெரும் முனிவராகிய நீர் உண்மையில் பரமபுருஷரின் மேன்மையான களங்கமற்ற பெருமைகளை பரப்பவில்லை. பகவானின் உன்னத புலன்களை திருப்திப்படுத்தாத தத்துவம் பயனற்றதாக கருதப்படுகின்றது. பலன் நோக்கு சடங்குகளுடன் கூடிய கொள்கைகளை மிகவும் விரிவாகிய விளக்கிய போதிலும் பரமபுருஷராகிய வாசுதேவரின் மகிமைகளை தாங்கள் விளக்கவில்லை. இதுவே தங்கள் மன திருப்தியின்மைக்கு காரணம் என்று கூறினார். மேலும் பொதுமக்களுக்கு எல்லா ஜட பந்தங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கக்கூடிய பகவானின் லீலைகளை தியானம் செய்து அவற்றை தெளிவாக விளக்கவும், எப்பொழுதும் கடுமையான வேதனைகளால் துன்புறும் சாதாரண மக்களின் துன்பங்களை கூட இது குறைத்துவிடும். உண்மையில் இத்தகைய துன்பங்களிலிருந்து வெளியேறுவதற்கு வேறு வழி இல்லை என்று எடுத்து சொன்னார். இதனை கேட்ட பிறகுதான் வியாசரின் மனம் தெளிவடைந்தது. உடனே பகவானின் பெருமைகளை பாடும் பாகவதத்தை தொகுக்க ஆரம்பித்தார். பகவானின் திவ்யமான லீலைகளையும் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் இடையேயான உன்னதமான திருவிளையாடல்களையும் பற்றிய செய்தியினை இதில் அவர் எழுதினார். இவ்வாறாக நாரதர் கூறிய உபதேசங்களுக்கு இணங்க வியாசதேவரால் தொகுக்கப்பட்ட பகவானின் திவ்யமான செயல்களே ஸ்ரீமத் பாகவதமாகும். ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்த வியாசர் அதனை தன் புத்திரரான சுகதேவர் என்பவருக்கு முதலில் உபதேசித்தார். பிறகு சுகதேவ கோஸ்வாமி உலக சக்கரவர்த்தியாக இருந்த பரீட்சித் மகாராஜாவுக்கு எடுத்துரைத்தார். அர்ஜுனனின் பேரனான பரீட்சித் மகாராஜாவிற்கு எடுத்துரைத்த போதுதான் பாகவதத்தின் பெருமை உலகுக்கே தெரிய வந்தது. ஏனென்றால் பரீட்சித் மகாராஜாவிற்கு பாகவதம் கிடைத்த விதம் மிக மிக குறிப்பிடத்தக்கதாகும். ஏனெனில் பரீட்சித் மகாராஜா இந்த பாகவதத்தினை வாழ்வின் முக்கியமான கட்டத்தில் பெற்றார். எப்படி போர்க்களத்தில் அர்ஜுனனுக்கு கீதை கிடைத்தது போல அவருக்கும் பாகவதம் கிடைத்தது. கிருஷ்ண அவதாரம் முடிந்து பகவான் இந்த மண்ணுலகை விட்டு சென்ற சமயம் அர்ஜுனனின் பேரனான பரீட்சித் மகாராஜா இந்த உலகை ஆண்டு வந்தார். பகவானின் மிகச்சிறந்த பக்தராகிய விளங்கிய இவர் சந்தர்ப்பவசமாக ஒரு முனிவரை அவமரியாதை செய்துவிட்டார். ஆனால் முனிவரின் மகனோ அதனை எளிதாக எடுத்துக்கொள்ள இயலாது அவசரப்பட்டு பரீட்சித் மகாராஜாவை சபித்து விட்டார். இன்னும் 7 நாளில் என் தந்தையை அவமரியாதை செய்பவர் சர்ப்பராஜனால் தீண்டப்பட்டு இறந்து போவார் என்பதுதான் அந்த சாபம். சாதாரண ஒரு தவறிற்காக இவ்வளவு பெரிய சாபத்தை விட்டிருக்க கூடாது என்று மிகவும் வருந்தினார் அந்த சிறுவனின் தந்தையான முனிவர். ஆனால் பரீட்சித் மகாராஜாவோ தன்னுடைய மரணத்திற்காக துளியேனும் கலங்கவில்லை. மாறாக முனிவரை அவமதித்து விட்டோமே என்றுதான் வருந்தினார். பரீட்சித் மகாராஜா நினைத்திருந்தால் நிச்சயம் இதற்கு சாப விமோச்சனம் பெற்றிருக்கலாம். ஆனால் அவர் பகவானின் மிக தூய பக்தராக இருந்ததால் இதை பகவானின் மேலான கருணையாகவே கருதினார். எனவே சிறிதும் காலம் தாழ்த்தாது ராஜ்யத்தை துறந்த பரீட்சித் மகாராஜா முழுதும் கிருஷ்ணரின் சிந்தனையில் உயிரை துரைக்க கங்கை கரையை நோக்கிச் சென்றார். அங்கு மரணத்தை தழுவும் வரை உபவாசம் இருக்கவும் ஆயத்தமானார். பகவானின் மிகச்சிறந்த பக்தரான பரீட்சித் மகாராஜா இப்படி உயிரை துரைக்க கங்கை கரையில் அமர்ந்துள்ளார் என்கிற செய்தி வெகு விரைவில் பிரபஞ்சத்தின் எல்லா திசைகளிலும் பரவியது. இதனை செவியுற்ற மகான்களும் மாமுனிவர்களும் இதற்கு பின்னால் நிச்சயம் பகவானின் திவ்ய லீலை எனும் ஏதேனும் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டனர். எனவே அவர்களும் கங்கை கரைக்கு விரைந்து வந்தனர். அத்ரி, பிருகு, வசிஷ்டர், பராசரர், விஸ்வாமித்திரர், பரசுராமர், தேவலர், பாரத்வஜர், வியாசர் மற்றும் மகரிஷி நாரதர் உட்பட ஏராளமான சாதுக்கள் பரீட்சித் மகாராஜாவை காண வந்தனர். இவர்களை கண்ட பரீட்சித் மகாராஜா தன் சிரம் தாழ்த்தி வணங்கி வரவேற்றார். பின்னர் அடக்கமாக அவர்கள் முன்னின்று இறக்கும் வரை உபதேசம் இருப்பதெனும் தன் முடிவை அவர்களிடம் தெரிவித்தார். வாழ்வின் லட்சியம் பகவானை அடைவதே என்பதை முற்றிலும் உணர்ந்திருந்த அந்த மகா முனிவர்கள் எல்லாம் பரீட்சித் மகாராஜாவின் முடிவை மிகச் சிறந்தது என்று பாராட்டினர்.
அந்த சமயம்தான் சர்வ வேதங்களின் சாரமாக கருதப்படும் பாகவதம் பேசப்படும் நேரமும் வந்தது. வியாசரின் புதல்வரும் 12 மகாஜனங்களில் ஒருவரும் கிருஷ்ணரின் உத்தரவாதம் பெற்று பிறந்தவருமான மிக மிக தூய பக்தரான ஸ்ரீல சுகதேவ கோஸ்வாமி அந்த இடத்திற்கு வந்தார். சுக மகரிஷியை கண்டதும் பரீட்சித் மகாராஜா தான் பெரும் பாக்கியம் பெற்றதாக கருதினார். உடனே அவரை வணங்கி தனக்கு வழிகாட்டுமாறு பணிவுடன் கேட்டுக்கொண்டார். பரீட்சித் மகாராஜா சுகதேவரிடம், மரண தருவாயில் இருக்கும் நான் ஆற்ற வேண்டிய மிக முக்கியமான கடமை என்ன? ஒரு மனிதன் கேட்கத்தக்கது, ஜெபிக்கத்தக்கது, நினைக்கத்தக்கது, வணங்கத்தக்கது என்னவென்பதையும் மற்றும் செய்யத்தகாதது என்னவென்பதையும் தயவு செய்து விளக்குவீராக என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டார். இதற்கு விடையாக சுகரிசி தன் தந்தை வியாசர் தனக்கு அருளிய ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து பகவானை பற்றியும் பக்தர்களுடனான அவரது திவ்யமான திருவிளையாடல்கள் பற்றியும் எடுத்துரைத்தார். இப்படியாக 7 நாட்கள் உணவு உறக்கமின்றி பகவானின் பெருமைகள் அடங்கிய உரையாடல் அங்கு பேசப்பட்டதன் மூலம் புவியெங்கும் பாகவதத்தின் புகழ் பரவத் தொடங்கியது. பாகவதத்தின் பெருமைகளும் மகிமைகளும் எல்லையில்லாதது. பாகவத மகாத்மியம் என்ற நூலில் பாகவதத்தின் சிறப்புகள் பல வகையில் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் ஸ்ரீமத் பாகவதத்தை பற்றி கிருஷ்ணரின் மிகச்சிறந்த நண்பரான உத்தவர் கூறுகையில், ஸ்ரீ கிருஷ்ணனின் நேரடி லீலைகள் தற்பொழுதுதான் முடிவடைந்துள்ளது. ஆகவே கிருஷ்ணரை ஒருவர் தன் இதயத்திற்குள் வரவழைக்கச் செய்ய வேண்டிய வழிமுறைகளை கூறுகின்றேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நேரடி அவதாரம் எடுக்காத சமயம் அவர் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து தோன்றுவார். எங்கு ஒரு பக்தர் ஸ்ரீமத் பாகவதத்தை படிக்கின்றாரோ அங்கு அந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணர் நேரடியாக தோன்றுகிறார். எங்கு பாகவதத்தின் ஒரு ஸ்லோகம் அல்லது அரை ஸ்லோகமாவது சொல்லப்படுகின்றதோ அங்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கோபியரும் தோன்றுவர். மேலும் யார் ஒருவர் ஸ்ரீமத் பாகவதத்தை தொடர்ந்து கேட்க மற்றும் படிக்கின்றாரோ அவர் தன் தாய் தந்தையரின் மூதாதையர் மற்றும் தன் மனைவியின் மூதாதையர் ஆகியோரை நற்கதி அடையச் செய்கின்றார் என்று கூறுகின்றார். எனவே மக்களே, ஸ்ரீமத் பாகவதத்தின் மகிமையை நாம் இந்த காணொளியில் தெரிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற செய்தியுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.